மயிலாடுதுறையில் சித்தர்காடு பகுதியில் பதுங்கியுள்ள சிறுத்தையை பிடிக்க மோப்ப நாய்கள் வரவழைக்கப்பட்டுள்ளது. சிறுத்தையை மோப்பம் பிடித்து கண்டுபிடிக்க ஒன்பது மோப்ப நாய்கள் வரவழைக்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. சுந்தரமூர்த்தி, இப்ப அந்த சிறுத்தையை கண்டுபிடிக்க மோப்ப நாய்கள் வரவழைக்கப்பட்டதா தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்னும் என்னென்ன முயற்சிகள் ஈடுபட்டு வராங்க?
பூர்ணிமா, மயிலாடுதுறையில கடந்த ரெண்டாம் தேதி இரவு சிறுத்தை ஒண்ணு உள்ளே புகுந்தது வந்து சிசிடிவி காட்சிகள் மூலம் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த மூன்று தினங்களாக மயிலாடுதுறை கூரைநாடு பகுதியில தேடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆரோக்கியநாதபுரம் பகுதியில சிறுத்தை பார்க்கப்பட்டது. அதுக்கு ஆரோக்கியநாதபுரம் பகுதியில உள்ள கருவைக்காட்டு பகுதியில தீவிர தேடுதல் வேட்டையில ஈடுபட்டு மூன்று கூண்டுகள் அமைத்து அதை வந்து பிடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பதினாறு இடங்கள்ல கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில நேற்று வந்து சிறுத்தை வந்து சித்தர்காடு பகுதியில புகுந்திருக்கிறதாகவும் ஒரு ஆட்டை கடிச்சு சாப்பிட்டதாகவும் தகவல் வெளியாகி அதை வந்து வனத்துறையினர் உறுதி செஞ்சாங்க. ஆகவே இந்த சிறுத்தையானது ஆரோக்கியநாதபுரம், சித்தர்காடு, மறையூர், அசிக்காடு ஆகிய இது எல்லாமே மஞ்சள் ஆற்றன் கரையோட ஒரு கரை பகுதிகள், காடுகள் அடர்ந்த பகுதி. இந்த பகுதிகளெல்லாம் பதுங்கி இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிர தேடுதல் வேட்டையில வனத்துறையினர் ஆனைமலை, ஸ்ரீவில்லிபுத்தூர், மதுரை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல இருந்து வருகை புரிந்து தேடிட்டு இருக்காங்க. இந்நிலையில அந்த சிறுத்தையை தேடி பிடிப்பதற்காக கூடுதலாக உள்ளூர்ல இருக்க மோப்ப நாய்கள் மற்றும் வேட்டை நாய்கள், ஜெர்மன் ஷெப்பர்டு, ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கோம்பை உள்ளிட்ட நாய்களை கொண்டு வந்திருக்காங்க. அந்த நாய்கள் வந்து காட்டு பகுதிக்குள்ள உள்ள போயிட்டு குரைக்குது. இந்த நாய்களை வந்து மோப்பம் சக்தியாலையும் குரைக்கிற சத்தத்தை கேட்டோம் சிறுத்தை வெளியில வரலாம்னு நினைக்கிறாங்க. இந்த சம்பவ இடத்தை வந்து இன்றைக்கு வந்து தமிழ்நாடு மாநில கூடுதல் தலைமை வன பாதுகாவலர் திரு நாகநாதன் வேற பார்வையிட்டு இந்த ஆய்வு மேற்கொண்டாரு. மேலும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும் இன்னும் ஓரிரு தினங்களெல்லாம் சிறுத்தையை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு இருக்க அப்டேட் பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.